காடோ செடியோ கடல் புறமோ கணமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே மிகுந்த வீடோ புறந்திண்ணையோ தமையேன் உடல் வீழுமிடம் நீழ்தோய் கழுகுன்றிலீஷா உயிர்த்துணை நின்பதமே. அனைவருக்கும் வணக்கம். தெய்வ திருமூவரினுடைய திருவருளை முதலிலே வாழ்த்திக் கொள்கிறேன். vidyalaya செயலர் சுவாமிஜி அவர்களின் பொற்பாதங்களுக்கு என்னுடைய வணக்கம். இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய துறவி பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலே குழுமி அமர்ந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த 3 நாள் தொடர் சொற்பொழிவிலே முதல் நாள் மலைவில்லி புதல்வர் என்னும் தலைப்பிலே உமையம்மையினுடைய அருளுக்கு பாத்திரமாகிய திருஞான சம்பந்தரினுடைய வரலாற்றிலிருந்து சில நிகழ்ச்சிகளை நாம் சிந்தித்தோம். இரண்டாம் நாளான நேற்று மலையத்துவசன் மகள் என்னும் தலைப்பில் மீனாட்சி அம்மையினுடைய அருள் பெற்ற குமரகுருபரரை குறித்தும் பீட்டர் பாண்டியனை குறித்தும் நாம் சிந்தித்தோம். சொற்பொழிவின் இறுதி நாளான இன்று வெண்தாமரை மலரால் என்னும் தலைப்பில் கலைமகளினுடைய அருளுக்கு பாத்திரமாகிய 3 தமிழ் பெருமக்களை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நேற்றைய சொற்பொழிவுக்கான மலையத்துவசன் மகள் என்ற தலைப்பை அளித்தவர் குமரகுருபரர் என்று நாம் நேற்று சிந்தித்தோம். இன்றைக்கான தலைப்பான வெண்தாமரை மலராள் என்ற தலைப்பையும் கொடை கொடுத்தவர் குமரகுருபரர் தான். ஆம், வெண்தாமரையில் வீற்றிருக்கும் கலைவாணியினுடைய அருள் பெறுவதற்காக அவர் பாடிய ஒரு நட்பதிகத்தின் முதற் சொல்தான் இந்த வெண்தாமரை மலராள் என்பது. மகாகவி பாரதியாரும் கலைவாணியை சொல்லும்போது வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள் என்று பாடுவார். எனவே குமரகுருபரர் கொடுத்த அந்த சொல் என்பதனால் குமரகுருபரரிலிருந்து தொடங்குவது முறை என்று நேற்று விட்ட இடத்திலிருந்து இன்றைக்கான சொற்பொழிவை நாம் தொடங்கலாம். மதுரையில் மீனாட்சி அம்மையினுடைய அருள் பெற்று அம்மையினுடைய பேரிலேயே ஒரு பிள்ளை தமிழ் நூலை பாடிய குமரகுருபரர் திருமலை நாயக்க மன்னரினுடைய வேண்டுகோளை ஏற்று மதுரையிலேயே சில காலம் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்தது முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளிலே முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அவர் சில காலம் தங்கியிருந்தார்.
அப்பொழுது தமிழ்நாட்டினுடைய, குறிப்பாக மதுரையினுடைய அரசியல் சூழல் என்பது கொஞ்சம் குழப்பத்திற்குரியதாக இருந்தது. ராமப்பையர் என்ற மாபெரும் வீரரை படைத்தளபதியாக கொண்டவர்தான் திருமலை நாயக்கர். இருந்தாலும் அரசியல் சூழல் கொஞ்சம் திருமலை நாயக்கருக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருந்திருக்கிறது. அவரும் சற்று குழப்பத்தில் இருந்திருக்கிறார். இதை கவனித்த குமரகுருபரர் அவருக்கு சில நூல்களை பாடம் சொன்னார். திருக்குறள், நாலடியார் போன்ற நூல்களை பாடம் சொன்னார். அதில் தரக்கூடிய அரசியல் செய்திகளாகட்டும் உலகியல் செய்திகளாகட்டும் அவருக்கு மிக பயன் அளித்திருக்கின்றன திருமலை நாயக்கருக்கு. எனவே திருமலை நாயக்கர் குமரகுருபரரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இந்த கருத்துக்களை எல்லாம் தொகுத்து இதனுடைய பிழிவாக நீங்கள் ஒரு நூல் இயற்றி தர வேண்டும் என்று குமரகுருபரரிடம் திருமலை நாயக்கர் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட குமரகுருபரர் ஒரு அற்புதமான ஒரு நூலை அருளியிருக்கிறார். நாம் அனைவரும் வாசிக்க வேண்டிய நூல். குறிப்பாக குழந்தைகளுக்கு மிக இளம் வயதிலேயே அந்த நூலை பாடம் சொல்லி கொடுத்து விட வேண்டும் என்பது பெரியவர்களினுடைய கணிப்பு. அந்த நூலினுடைய பெயர் நீதி நெறி விளக்கம் என்பது. மிக அருமையான நூல். நேற்றைய சொற்பொழிவு நிறைவடைந்து வெளியில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு அன்பர் இந்த நீதி நெறி விளக்கம் குமரகுருபரர் இயற்றியது தானே என்று சொல்லி ஒரு பாடலையும் சொல்லி காட்டினார். மிக முக்கியமான ஒரு நூல் அது. காந்தியடிகளுக்கு மிக பிடித்த நூலாகவும் குமரகுருபரரினுடைய நீதிநெறி விளக்கம் இருக்கிறது. நீதிநெறி விளக்கத்தினுடைய முதல் பாட்டு, முதல் பாட்டுன்னு சொல்லக்கூடாது, காப்புச் செய்யுள் வணக்க பாடல், கடவுள் வணக்க பாட்டில் குமரகுருபரர் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வார். அந்த பாட்டு இதுதான். நீரிற்குமிழி இளமை, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். நீரிற்குமிழி இளமை நிறை செல்வம் நீரிற் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாது எம்பிரான் மன்று என்று முதல் பாடலை பாடுகிறார் குமரகுருபரர். இந்த இளமை என்பது நீரில் இருக்கக்கூடிய குமிழி போல சட்டென கலைந்துவிடும். இந்த நிறை செல்வம் நீரிற் சுருட்டும் நெடுந்திரைகள் அப்படியே ஓடி போய்விடும். அதனாலதான் அதுக்கு செல்வம் என்று பெயர் வைத்ததாக சொல்வார்கள். நீரில் எழுத்தாகும் யாக்கை, இந்த உடல் நீரில் எழுதிய எழுத்து போல நிலையில்லாதது. நமரங்காள் நம்மவர்களே, தில்லையில் கூத்தாடி கொண்டிருக்கிறானே அவனை விரைவில் சென்று வழிபட்டு விடுங்கள் என்று அந்த முதல் செயலை தொடங்குகிறார். ஏன் இது காந்தியடிகளுக்கு மிக பிடித்தது பாடல் என்று நான் சொல்கிறேன் என்றால், ஒரு முறை காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு விஜயம் செய்திருந்தார். தமிழ்நாட்டிலே வந்து ஒரு இடத்துல தங்கி இருக்கும் பொழுது காந்தியடிகளினுடைய அன்பர் ஒருவர், நம்ம இன்னைக்கெல்லாம் போய் ஆட்டோகிராஃப் வாங்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி அவர் ஒரு நூல், ஒரு ஏட்டை கொண்டு போய் கொடுத்து, அண்ணல் நீங்கள் இதில் கையெழுத்திட்டு தர வேண்டும் என்று கேட்கிறார்.
காந்தியடிகள் தமிழிலே கையெழுத்திட்டு கொடுக்கிறார். காந்தியடிகளுக்கு ஓரளவுக்கு தமிழ் தெரியும், ஓரளவுக்கு. அதிலே தமிழிலே எழுதி கையெழுத்திட்டு கொடுக்கிறார். அவர் எழுதிய அடி வாசகம், நீரில் எழுத்தாகும் யாக்கை, குமரகுருபரனுடைய முதல் பாடலினுடைய மூன்றாவது அடியை எழுதி கீழே மோகா காந்தி என்று கையெழுத்திட்டு கொடுக்கிறார் தமிழிலே. அது காந்தியடிகளினுடைய பொருட்கருவூலத்திலே இன்றும் அது சேகரமாக வைக்கப்பட்டு இருக்கிறது, நம்ம பார்க்க முடியும். எனவே இது காந்தியடிகளுக்கு மிக பிடித்த பாடல் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் நீதிநெறி விளக்கத்திலே மிக முக்கியமான பாடல்கள். அதை சொல்லி திருமலை நாயக்கருக்கு ஆற்றுப்படுத்துகிறார் குமரகுருபரர். அவர் அங்கே தங்கியிருந்த சமயத்தில் குமரகுருபரர் என்னதான் முருகப்பெருமானினுடைய அருள் பெற்றவராக இருந்தாலும், நம்ம நேற்று பார்த்தது போல மீனாட்சி அம்மையினுடைய திருக்காட்சிக்கு பாத்திரமானவராகவே இருந்தாலும், குமரகுருபரருக்கு மனசுல ஒரு குறை இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்னன்னா, நம்ம மரபுல குருவினுடைய உபதேசம் என்பது ரொம்ப முக்கியம். குரு இல்லாம ஞானம் சித்திக்காதுன்னு சொல்லுவாங்க. குருவன்றி ஞானம் இல்லை, ஞானத்தின் வழியல்லாத முத்தி இல்லை என்பது பெரியவர்களினுடைய வார்த்தை. அப்ப குரு ரொம்ப அவசியம். என்னுடைய மரபுல இந்த மரபுல பயணம் செய்கிற எனக்கும் குரு உபதேசம், குரு அருள் வேண்டும் என்று நினைக்கிறார் குமரகுருபரர். முருகப்பெருமானிடமே அந்த வேண்டுதலையும் வைக்கிறார். ஒரு முறை அவர் ஊழ்கத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது முருகப்பெருமானிடம் இந்த வேண்டுதலை வைக்கிறார். முருகப்பெருமான் அவருக்கு ஒரு அருள் வாக்கு சொல்கிறார் அவருடைய ஊழ்கத்திலே, அவருடைய தியானத்திலே. என்னவென்றால், நீ சிவத்தல பயணம் மேற்கொள், திருத்தல பயணம் மேற்கொள். எந்த இடத்தில் உன்னுடைய வாக்கு தடைபடுகிறதோ அதுதான் நீ குருவருள் பெறக்கூடிய இடம். யாரிடத்திலே உன்னுடைய வாக்கு தடைபடுகிறதோ அவர்தான் உன்னுடைய குரு என்று ஊழ்கத்திலே முருகப்பெருமான் அருளி விடுகிறார். அதுக்கப்புறம் இவர் தனியாக தன்னுடைய தம்பி உடன் வந்தார்னு நேற்று பார்த்தோம். அவரை திருநெல்வேலிக்கே, தூத்துக்குடிக்கே, அவருடைய ஊருக்கே அனுப்பிச்சு வச்சுட்டு இவர் திருத்தல பயணம் மேற்கொள்கிறார். அப்படியே ஒவ்வொரு தலமாக வணங்கி கொண்டு வந்தவர் இப்பொழுது திருவாரூரை வந்து சேர்கிறார். திருவாரூர் என்பது தேவார திருமுறைகளிலே பாடல் பெற்ற தலம், ரொம்ப முக்கியமான ஒரு தலம் சைவர்களுக்கு, ரொம்ப பெரிய தலமும் கூட. கோயில் போயிருந்தவங்களுக்கு தெரியும், அது ரொம்ப பெரிய கோயில் திருவாரூர் கோயில் என்பது. கோயில் எந்த அளவுக்கு பெரியதோ அதே அளவிற்கு கோயிலினுடைய குளமும் பெரியது. ரெண்டுத்துக்கும் ஒரே பேர் தான். கோயிலினுடைய பேர் கமலாலயம், குளத்தினுடைய பெயரும் கமலாலயம் தான். அவ்வளோ பெரிய கோயில். பல நாயன்மார்கள் தங்களுடைய திருக்கரங்களால் திருத்தொண்டு செய்த தலம் திருவாரூர் தலம். சுந்தரர் நம்ம இன்னைக்கு 63 நாயன்மார்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதற்கு மூல காரணம் சுந்தரர் தான். சுந்தரர் தான் அந்த 63 பேரினுடைய பெயரை கொடுத்தவர். அந்த பெயர் திருத்தொண்ட பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த திருத்தொண்ட தொகை பதிகத்தை சுந்தரர் திருவாரூரில் தான் அருளுகிறார். அந்த இடத்துல தான் 63 நாயன்மார்களினுடைய திருப்பெயர்கள் நமக்கு கிடைக்குது. ஆனால் சரியா சொல்லணும்னா சுந்தரர் 63 பெயரை கொடுக்கல, 60 பேரினுடைய பெயரைத்தான் கொடுத்தார். அந்த பதிகத்தை எடுத்து படித்தால் அதில் 60 பேர் தான் இருக்கும். அப்ப எப்படி 63 நாயன்மார்கள் ஆனார்கள் என்றால், அவருக்கு அப்புறம் 200 ஆண்டுகள் கழித்து வந்த தேவார திருமுறைகளை நமக்கு தொகுத்து கொடுத்த நம்பியாண்டார் நம்பிகள் தான் சுந்தரரையும் சுந்தரருடைய தாய் தந்தையரையும் சேர்த்து 63 என்று ஆக்கினார். இதெல்லாம் நிகழ்ந்தது திருவாரூர் தலத்தில். திருவாரூர் தேரழகு என்று நமக்கு தெரியும், ஆழி தேரழகு. அந்த இடத்துக்கு தான் இப்போ குமரகுருபரர் வந்து சேர்ந்திருக்கிறார். அப்படி வந்து அவர் சேர்ந்ததும் அவருக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. என்ன செய்தி என்றால், மெய்கண்டாரினுடைய வழியில, மெய்கண்டார் என்பவர் சைவ சித்தாந்தத்தினுடைய தலைமை குரு என்று சொல்வார்கள். சிவஞான போதம் என்று தலைநூல் யாத்தவர் மெய்கண்டார். மெய்கண்டாரினுடைய வழியில் வந்த கமலை ஞானப்பிரகாசர் என்பவரினுடைய சீடர் குரு ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் அல்ல, குரு ஞான சம்பந்தர் என்பவர் திருவாரூருக்கு அருகிலே திருத்தருமபுரம், தருமபுரி அல்ல தருமபுரம், தருமபுரம் தலத்திலே ஒரு மடத்தை நிறுவி, ஒரு ஆதீனத்தை நிறுவி அந்த இடத்திலே அருளாட்சி செய்து வந்தார் குமரகுருபர குரு ஞான சம்பந்தர் என்பவர். அவருடைய வழியில இப்ப 4ஆம் பட்டமாக தவத்திரு மாசிலாமணி தேசிகர் என்பவர் இப்பொழுது மகா சன்னிதானமாக இருந்து அருளாட்சி செய்கிறார் என்ற செய்தி குமரகுருபரருக்கு வந்து செய்கிறது. ஏனோ தெரியல, அவருக்கு அங்க போகணும்னு தோணுது. இப்ப நான் சொல்லும் போது இனி வரக்கூடிய வரலாறுகளோட நம்ம எல்லாருக்கும் சுவாமி Vivekananda ருடைய வரலாறு நம்ம ஓரளவுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்போம். நான் இப்ப சொல்லும் போது நீங்க அந்த வரலாறெல்லாம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கிட்டே வாங்க. குமர குருபரனுடைய வரலாறு சுவாமி Vivekananda ரினுடைய வரலாற்றோடு பல இடங்களிலே ஒத்து போவதை நீங்க பார்க்க முடியும். இப்ப மாசிலாமணி தேசிகர் பற்றி செய்தி கேள்விப்பட்டதும் இவருக்கு அங்க போகணும்னு தோணுது. இவர் அங்க போறார். மாசிலாமணி தேசிகர் இவர்கிட்ட அவர் யாரு, அவர் பத்தின செய்திகளை எல்லாம் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அவர் பாடிய கந்தர் கலிவெண்பா முதல்ல, அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை குரம், இந்த நூல்கள், நீதி நெறி விளக்கம், இந்த செய்திகளை எல்லாம் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். சைவ சித்தாந்தத்துல சில கேள்விகள் கேட்கிறார். அதுக்கெல்லாம் மிக எளிமையாக மிக இயல்பாக குமரகுருபரர் பதில் சொல்லிவிடுறார் தேசிகருக்கு. அப்போ குமரகுருபரர்கிட்ட மாசிலாமணி தேசிகர் ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு சுந்தரர் தில்லைக்கு போயிருந்த போது, சிதம்பரத்துக்கு போயிருந்த போது ஆடல் வல்லானினுடைய ஆடல் அழகை பார்த்து அவர் மெய் மறந்து நின்றதை சேக்கிழார் பாடுகிறாரே, அந்த பாட்டு தெரியுமா என்று கேட்கிறார். இவர் சொல்றார், ஐயா ரொம்ப நல்லா தெரியும், பாட முடியுமா என்று கேட்கிறார். அந்த பாட்டை சொல்லி காட்டுறார், பாடி காட்டுகிறார் குமரகுருபரர். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள, அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக, குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவிகமே ஆக, இந்துவாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார் என்று சேக்கிழார் சுந்தரர் நின்ற நிலையை பாடுவார். அதாவது ஐந்து பேரறிவும், ஐந்து புலன்களும் கண்களாகவே மாறிட்டுதான். அந்த கரணங்கள் நான்கும், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற அந்த கரணங்கள் நான்கும் இப்போ சிந்தையாகவே ஆகிடுச்சான். மூன்று குணங்களும் சாத்துவேகமாகவே மாறி ஆடல் வல்லான் ஆடக்கூடிய அழகு தந்த பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி தாமரை போல மலர்ந்து நின்றார் சுந்தரர் என்று சேக்கிழார் எழுதுவார். இந்த பாட்டு சொன்னதுக்கு அப்புறம் இதற்கு அனுபவ பொருள் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது பொருள். ஆனா மாசிலாமணி தேசிகர் கேட்டது பொருள் அல்ல, அனுபவ பொருள் சொல்லுங்கன்னு கேட்கிறார். குமரகுருபரர் சொல்ல முடியாம தவிக்கிறார். ஏன்னா இன்னும் அந்த பாட்டுக்கான அனுபவம் அவருக்கு ஆகலை. அதனால அனுபவ பொருள் சொல்ல முடியாம வாக்கு தவறு நிற்கிறார், தடைப்பட்டு நிற்கிறது. இப்போ முருகப்பெருமான் ஊழ்கத்திலே சொன்னது அவருக்கு நினைவில் வருகிறது. எந்த இடத்தில் உன்னுடைய வாக்கு தடைபடுகிறதோ அதுவே நீ குருவருள் பெறும் இடம். அப்படியே காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சு, சாமி எனக்கு நீங்க உபதேசம் செய்யணும்னு கேட்டுக்கிறார். சரி, அதுக்கு நீ ஒன்று பண்ணணும் என்று சொல்றார். காசிக்கு யாத்திரை போய் வரணும் அப்படின்னு சொல்றார். ஏன் காசிக்கு யாத்திரை போகணும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும். குமரகுருபரர் சொல்றார், காசி ரொம்ப தொலைவில் இருக்கிறது, 1500 மைல்கள் தொலைவில் இருக்கிறதே, அதுவும் போய் வருவது அவ்வளவு நிச்சயம் இல்லை. இவர் இளைஞர் தான், இருந்தாலும் மறுக்கிறார், போய் வருவது அவ்வளவு நிச்சயம் இல்லையே, அத்தனை நாள் குரு உபதேசத்திற்காக நான் எப்படி காத்திருப்பேன், போய் வரவும் இயலுமா என்றுமே தெரியலையே அப்படின்னு குரு கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் மாசிலாமணி தேசிகர்கிட்ட. சரி, அப்போ ஒன்று பண்ணு, அருகில் இருக்கக்கூடிய சிதம்பரத்துக்கு போய் வா, போய் 40 நாட்கள் அங்கு தங்கி இருந்து வா என்று சொல்றார். ஏன் காசி யாத்திரை, ஏன் 40 நாட்கள் சிதம்பர வாசம் செய்யணும் அப்படின்னா, மாசிலாமணி தேசிகருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அவர் இந்த மாதிரி ஒருத்தருக்காக தான் காத்து கொண்டிருந்தார். குமர குருபரனுடைய வருகைக்காகவே மாசிலாமணி தேசிகர் காத்து கொண்டிருந்தார். குமரகுரு ஏன் காத்திருக்கணும் அப்படின்னா, குமர குருபரரால் மிகப்பெரிய ஒரு பணி இந்த நிலத்திலே நிகழ இருக்கிறது என்பதை அறிந்த ஒரே ஒருவர் மாசிலாமணி தேசிகர் மட்டும்தான். அது குமரகுருபரருக்குமே தெரியாது.
எனவே மாசிலாமணி தேசிகர் இவருக்கு எப்படியாவது அனுபவம் சித்திக்க வேண்டும் என்று சொல்லி இவரை சிதம்பரத்துக்கு போய் 40 நாட்கள் தங்கி இருந்து வா என்று கட்டளையிடுகிறார். இவரும் சிதம்பரத்துக்கு பயணமாறார். அப்படியே தர்மபுரத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் வழியா போறார். வைத்தீஸ்வரன் கோயில் அன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயில் அல்ல, அன்னைக்கு புள்ளிருக்கு வேளூர் என்று சொல்வார்கள். புல் என்றால் பறவை, புல் அல்ல புல், புல் என்றால் பறவை, இருக்கு என்றால் இருக்கு வேதம், வேள் என்பது முருகப்பெருமானினுடைய பெயர்களிலே ஒன்று. கழுகு அரசர்களான சடாயு சம்பாதி இந்த இரண்டு பேரும் வழிபட்டு பேறு பெற்ற தலம், இருக்கு வேதம் வழிபட்டு பேறு பெற்ற தலம், முருகவேள் வழிபட்டு பேறு பெற்ற தலம் என்பதனால் அதற்கு புள்ளிருக்கு வேளூர் என்று பேர். அந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய பேர் முத்துக்குமார சுவாமி என்பது. அந்த முத்துக்குமார சுவாமி மேலே இவர் ஒரு பிள்ளை தமிழ் நூல் பாடுகிறார். பாடி அங்கிருந்து கிளம்பி அப்படியே சீர்காழியிலையும் வழிபட்டுட்டு நேராக இப்போ சிதம்பரத்தை போய் அடைகிறார். சிதம்பரத்திலே கூத்தப்பெருமான் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நின்று பார்க்கிறார். குருவிடம் ஒரு வாக்கு தடைப்பட்டதல்லவா, பாட்டுக்கு அனுபவ பொருள் சொல்ல முடியாம தடைப்பட்டதல்லவா, அது இப்பொழுது சரியாகுது. அந்த ஆடல் வல்லானினுடைய ஆடற்காட்சியை பார்த்ததும் சேக்கிழார் சொன்ன அந்த பாடலினுடைய பொருள் இவருக்கு அனுபவமாக வாய்க்கிறது. அப்பதான் இவருக்கு புரியுது குரு ஏன் சிதம்பரம் போக சொன்னார் என்று. அங்க சிதம்பரம் மும்மணி கோவை போன்ற நூல்களை எல்லாம் எழுதிட்டு 40 நாட்கள் குருவினுடைய கட்டளை ஏற்று அங்கு தங்கிவிட்டு மீண்டும் திரு தருமபுரத்திற்கு வருகிறார். அப்படியே சிவப்பழமா ஞானப்பழமாக வருகிறார் குமரகுருபரர் இளைஞர். வந்து குருவினுடைய காலடியில் விழுகிறார். குரு அவருக்கு தீக்கையும் துறவும் ஞானோபதேசமும் அழிச்சு அங்கேயே தங்க வச்சுக்கிறார். அப்போ அவர் பண்டார மும்மணி கோவை என்று குருவை போற்றி ஒரு நூல் எழுதுகிறார். மிகச்சிறந்த குரு தோத்திர நூல் அது. தமிழில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த குரு தோத்திர நூல் பண்டார மும்மணி கோவை என்பது குமரகுருபரரால் பாடப்பட்டது. சில காலம் தங்கியிருந்தார். இவன் இங்கேயே இருப்பது சரியல்ல என்று உணர்கிறார் குருவான மாசிலாமணி தேசிகர். அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் இவர் இங்கே பணி செய்ய வேண்டியவர் அல்ல என்று. அப்புறம் மறுபடியும் முதல்ல சொன்ன கட்டளையவே மட்டும் மறுபடியும் சொல்றார், நீ காசி யாத்திரை செல் என்று சொல்றார். இப்போ குருவினுடைய ஆணையை மறுக்கல, காசிக்கு கிளம்பிட்டார். இப்போ வடக்கு நோக்கி பயணப்படுகிறார். இப்போ காசி அந்த சமயத்துல, குறிப்பா காசின்னு இல்லை, வடக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அன்னைக்கு முகலாயர்களினுடைய ஆட்சி, இஸ்லாமியர்களினுடைய ஆட்சி அன்னைக்கு பரவலாக வடக்குல இருக்கு. டில்லியில் ஷாஜகான் அரசராக இருந்து அரசாட்சி நடத்தி வருகிறார். அவர் தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நிலத்தை நாளா பிரிச்சிருந்தார். அவருக்கு 4 மகன்கள், நாளா பிரிச்சிருந்தார். தாராஷுகோ முதல் மகன், அவர் டெல்லியிலேயே வச்சிருந்தார்.
இரண்டாவது மகன் ஷூஜாவை பஞ்சாபுக்கு பிரதிநிதியாக்கிட்டார். மூன்றாவது மகன் அவுரங்கசீப், அவுரங்கசீப்பை தெற்கு அனுப்புறார், தக்காணத்துக்கு அனுப்புகிறார், பிரதிநிதியாக்குறார். நாலாவது மகன் மூராத், மூராத்தை வங்காளத்திற்கு பிரதிநிதியாக்குறார். இப்படிதான் அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கார். இந்த 4 மகன்களில தாராஷுக்கோ, அதாவது முதல் மகன், தத்துவ அறிவுல கொஞ்சம் சிறந்து விளங்கினவர். இந்த நிலத்தினுடைய தத்துவங்களையும் கற்க வேண்டும் என்ற ஆவல் உடையவர் தாராஷுக்கோ. அவர் அப்பப்ப டில்லியிலிருந்து காசிக்கு போய் போய் வருவார். அப்போ தாராஷுக்கோ காசியில இருந்த சமயத்துல தான் குமரகுருபரர் காசி வந்து சேர்கிறார். அவுரங்கசீப் ஆண்டு கொண்டிருந்த தக்கான பீடபூமியை கடந்து வருவதே அவருக்கு பெரிய சவால் தான், ஏன்னு நமக்கு தெரியும். அப்படி கடந்து காசிக்கு வந்து சேர்கிறார் குமரகுருபரர். காசியில தாராஷுக்கோ அப்போ ஒரு சர்வ மத மாநாட்டை ஒருங்கிணைத்திருந்தார். உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் Vivekananda ரோட நினைவு ஒருங்கிணைத்து நம்மளால வர முடியும்னு நினைக்கிறேன். அப்போ அங்க தாராஷுக்கோ ஒரு சர்வமத மகாசபையை ஒருங்கிணைத்திருந்தார். பல தத்துவ அறிஞர்களை அங்க கூட்டி விவாதத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அது நிகழ்ந்த சமயத்துல தான் குமரகுருபரர் அங்கு சென்று சேர்கிறார். அந்த சர்வமத மகாசபைக்கு போறார் குமரகுருபரர். அங்க போய் அவர்களிடம் பேச வேண்டும் என்றால் அவர்களினுடைய மொழி தெரிய வேண்டும் அல்லவா? குமரகுருபரருக்கு அவர்களினுடைய மொழி தெரியாது. இஸ்லாமியர்கள் அன்று பேச இந்துஸ்தானி மொழி அவருக்கு தெரியாது. அதுவும் இல்லாம அங்க அவருக்கு இருக்கையும் இல்லை. ஏன்னா இன்விடேஷன் இல்லாம போயிருக்காரு, அழைப்புதல் இல்லாமல் போயிருக்காரு அவர். அங்க அவருக்கு இருக்கையும் இல்லை. சரி, இந்துஸ்தானி மொழியும் தெரியல, அங்க அதிகாரிகளால் தனக்கு இருக்கையும் வழங்கப்படலை. அப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி அங்கிருந்து வெளியே வந்து தனித்து ஒரு இடத்தில் அமர்ந்து ஊழ்கத்தில் லயித்து கலைமகளை வேண்டிக் கொள்கிறார். சர்வமத மகாசபையில பங்கேற்பதில் ஒரு தடை நிகழும் பொழுது சுவாமி Vivekananda ர் தயக்கம் வரும் பொழுது அவர் சரஸ்வதி வேண்டிக் கொண்டார் என்று நம்ம படிச்சிருப்போம். இங்கே இவர் போய் ஒரு தனித்த இடத்தில் அமர்ந்து ஊழ்கத்தில் அமர்ந்து கலைமகளை வேண்டிக் கொள்கிறார். அப்படி அவர் வேண்டிக் கொண்டு பாடிய பதிகம் சகலகலா வள்ளி மாலை என்று அழைக்கப்படுகிறது. சகலகலா வள்ளி மாலை, சரஸ்வதியை போற்று அவர் பாடிய ஒரு தோத்திர நூல். வெறும் 10 பாட்டு தான், ஆனா அபாரமான பாடல்கள் ஒவ்வொன்றும். வெறும் 10 பாட்டு. குழந்தைகளுக்கு, பள்ளி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பயிற்றுவிக்க வேண்டிய ஒரு பதிகம் சகலகலா வள்ளிமாலை என்று குமரகுருபரர் கலைவாணி எண்ணி பாடியது. வெண்தாமரை கன்று நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாதுகொலோ, சகமேழும் அழித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்டம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே என்று பாடுகிறார்.
இந்த 7 உலகங்களையும் காவல் காக்கக்கூடிய திருமால் அந்த உலகங்களை உண்டு விட்டு பாற்கடலிலே அரிதுயிலிலே ஆழ்ந்து விட்டார். இதை அழிக்கக்கூடிய, அழித்து ஒடுக்கக்கூடிய சிவபெருமான் பித்தனாக மாறி ஆடிக்கொண்டிருக்கிறார். அதை மீண்டும் படைப்பதற்கு வல்லவனாகிய பிரம்மனுக்கு நாயகியே சகலகலா வல்லியே, நீ வெண்தாமரையில் தான் அமர்ந்திருப்பாயா? என்னுடைய இதயமும் வெண்தாமரை போன்றதுதான், இதில் உன்னுடைய பாதம் பதியாதா என்று முதல் பாட்டில் கேட்கிறார். இப்படியே 10 பாட்டு. அதுல கடைசி பாட்டு பாருங்க. அந்த முதல் பாட்டினுடைய முதல் சொல் தான் நமக்கு இன்றைய பொழிவினுடைய தலைப்பு. வெண்தாமரை கன்றேன்னு சொன்னார் இல்லையா, அதான் தலைப்பாக வச்சிருக்கோம். கடைசி பாட்டு, மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். எப்படி ஒரு வேண்டுதல் வைக்கிறார் பாருங்க. மண் கண்ட வெண்கூடை கீழாக, இந்த மண்ணையே தன்னுடைய வெண்கூடை கீழாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மன்னர்கள் அவங்க தான். மன்னர்கள் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய், என் சொல் கேட்டதும் அவர்கள் பணியணும். விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உள்ளதோ சகலகலாவல்லியே என்று கேட்கிறார்.